தைப்பூசம் மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தையும் முருகனையும் மனதார நினைத்து பனிரெண்டு ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்லி வர வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேச ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌம். ரிஷபம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் க்ளம் ஸ்ரீம். மிதுனம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ. கடகம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். சிம்மம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் ஸ்ரீம் சௌ. கன்னி ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ. துலாம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம். விருச்சகம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌ. தனுசு ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் க்ளீம் சௌ. மகரம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் க்ரீம் ஸ்ரீம் சௌ. கும்பம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் I'm cream க்ளீம் ஸ்ரீம். மீனம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் க்ளீம் சௌ. இந்த தைப்பூசம் பெளர்ணமி நன்னாளில் உங்கள் குலதெய்வத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் நெய் தீபம் ஏற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த ராசிக்கு உரிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதார ஜெபித்து வாருங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்கி செல்வம் பெருகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.